யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம், இது Rajjijam. வழக்கமாக வடகொரியாவில் கராரான சட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டு வருவதாகவும் இதனால் பொதுமக்கள் பலர் பாதிக்கப்படுகின்றார்கள் என்றும் தென்கொரிய மற்றும் அமெரிக்க ஆதரவு செய்தி ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது மற்றும் ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளன. அதாவது தங்கள் நாட்டின் நாடகங்களை பார்த்ததற்காக வடகொரிய அரசு பள்ளி மாணவர்கள் 30 பேருக்கு தண்டனையை கொடுத்திருக்கின்றது என தென்கொரிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இதுகுறித்து தென்கொரிய அரசு அதிகாரிகளோ வடகொரிய அரசு அதிகாரிகளோ அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலையும் தெரிவிக்கவில்லை என்பதையும் சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே இந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மையை பலர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். தென்கொரிய செய்தி ஊடகத்தால் கூறப்பட்டிருப்பதாவது, வடகொரியாவிலிருந்து வெளியேறியவர்களால் அந்த நாட்டு எல்லையில் சில யுஎஸ்பிக்கள் ரகசியமாக கசியவிடப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் தென்கொரியாவின் சீரியர்கள் வடகொரியாவிற்குள் நுழைகின்றது. வடகொரிய அதிகாரிகள் கடுமையான சட்டங்கள் மூலம் அந்த நாட்டின் குடிமக்களை கொடுமைப்படுத்துகின்றனர். வடகொரியாவின் பிற்போக்கு சித்தாந்தம் மற்றும் கலாச்சார நிராகரிப்பு சட்டம் உள்ளிட்டவற்றால் தென்கொரியா மற்றும் ஜப்பானிய படங்கள் வடகொரியாவிற்குள் நுழைவது தடுக்கப்படுகின்றது என தெரிவிக்கப்படுகின்றது. அண்டை நாடுகளின் படங்களை பார்த்ததற்காக ஒருவர் கொல்லப்படுவது இது முதன்முறை அல்ல என்று கூறலாம். கடந்த 2022ஆம் ஆண்டு கொரிய திரைப்படங்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் அடங்கிய பென்டிரைவ் உள்ளிட்ட விற்பனை செய்ததாக ஒருவரை வடகொரிய அரசு சுட்டுக் கொன்றது. இதனை ஐநா உறுதி செய்திருக்கின்றது. அதேபோல இந்த ஆண்டு தொடக்கத்தில் 2 இளைஞர்களுக்கு கேபாப் வீடியோவை பார்த்ததற்காக 12 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது என்று செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இப்படி தொடர்ந்து செய்திகள் தென்கொரிய மற்றும் அமெரிக்க ஆதரவு ஊடகங்களினால் வெளியிடப்பட்டு வருகின்றது. ஆனால் இதன் உண்மைத்தன்மை குறித்து எந்த சரிபார்ப்பும் செய்யப்படுவதில்லை. தென்கொரிய அதிகாரிகள் கூட இது குறித்து உறுதியாக எதையும் பொதுவெளியில் பேசுவதில்லை. வடகொரிய அதிகாரிகளும் இதற்கு மறுப்பு தெரிவிப்பதும் இல்லை. எனவே சில நேரங்களில் இந்த செய்திகள் வெறும் செய்திகளாகவே சென்று விடுகின்றது என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமரான இம்ரான்கானின் கட்சியான பாகிஸ்தான் டெர்கிக் இன்சாப் கட்சி தடை செய்ய அந்த நாட்டு அரசு முடிவெடுத்துள்ளதாக தகவல் கசிந்திருக்கின்றன. கடந்த ஆண்டு ஏற்பட்ட வெள்ளம், தொடர்ச்சியாக நீடித்திருக்கும் பொருளாதார நெருக்கடி என பாகிஸ்தான் கடும் பாதிப்புகளை சந்தித்து வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக அதன் பிரதமர் இம்ரான்கானின் மீது எழுப்பப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வி என அரசியல் பேரிடரிலும் பாகிஸ்தான் சிக்கியது. இதிலிருந்து நாடு மீள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை நடத்துவதுதான் ஒரே வழி என தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்டபடி கடந்த பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி பொது தேர்தல் நடத்தப்பட்டது. தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆட்சியமைக்கும் அளவிற்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. மொத்தம் 854 தொகுதிகளில் நாடாளுமன்றம் மற்றும் மாகாண தேர்தல் நடந்தது. இம்ரான்கான் ஆதரவு பெற்று சுயேட்சை வேட்பாளர்கள் 91 தொகுதிகளை கைப்பற்றியுள்ளனர். இவர்கள் அனைவரும் முன்னாள் பிரதமரும் பாகிஸ்தான் தெஹ்ரிக் இன்சாப் கட்சி தலைவருமான இம்ரான்கானின் PTI கட்சியை சேர்ந்தவர்கள் ஆவர். கட்சியின் சின்னம் மறுக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் சுயேட்சைகளாக களமிறங்கியிருந்தனர். இதனை அடுத்து இம்ரான்கான் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்வதாக ஒதுங்கிக் கொண்டார். எனவே ஷெபாஸ் ஷெரீப் புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த நிலையில் இம்ரான்கானின் PTI கட்சியை தடை செய்ய அந்த நாட்டு அரசு திட்டமிட்டு வருவதாக பாகிஸ்தான் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அட்டாதரின் கூறியிருக்கின்றார். PTI கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் கிரிக்கெட் வீரருமான இம்ரான்கான் பிரதமராக பதவி வகித்து வந்தபோது அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. இந்த தீர்மானத்தை அடுத்து அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். அதன் பின்னர் அவர் மீது ஏராளமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. அதில் முக்கியமானதுதான் தோஷகானா வழக்கு. அதாவது இவர் பிரதமராக இருந்த காலத்தில் இவருக்கு வழங்கப்பட்ட பரிசு பொருட்கள் அரசின் தோஷகானா எனும் கஜானாவில் சேர்க்கப்பட வேண்டும். ஆனால் இம்ரான்கான் இதனை கஜானாவில் சேர்க்காமல் சட்டவிரோதமாக விற்பனை செய்து அதன் மூலம் கிடைத்த பணத்தை தன்னுடைய சொந்த நோக்கங்களுக்காக செலவு செய்திருக்கின்றார். கோடிக்கணக்கில் இப்படியான பணம் ஊழல் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இதை எதிர்த்து அந்த நாட்டின் தேர்தல் ஆணையம் இம்ரான்கானுக்கு எதிராக புகார் அளித்திருந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது இம்ரான்கான் சிறையில் இருக்கின்றார். இப்படி இருக்கையில் தான் அவருடைய கட்சியை ஒட்டுமொத்தமாக முடக்குவதற்கு தற்போது அரசு முயன்று வருகின்றது. இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாகவும் தற்போதைய அரசு தெரிவித்திருக்கின்றது. இதேவேளை சீனா வேண்டாம், எங்களுக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கள் என்று இந்தியாவிடம் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா விடுத்துள்ள கோரிக்கையை அனைவரையும் கவனிக்க வைத்துள்ளது. இந்தியாவின் அண்டை நாடாக வங்கதேசம் உள்ளது. இந்த நாட்டின் பிரதமராக ஷேக் ஹசீனா உள்ளார். இவர் இந்தியாவுடன் நெருக்கம் காட்டி வருகின்றார். இத்தகைய சூழலில்தான் இமயமலையில் தொடங்கி நீண்ட தூரம் ஓடும் நதிகளை வங்கதேசமும் பகிர்ந்து கொள்கின்றன. அந்த வகையில் முக்கியமாக நதிதான் டீஸ்டா. இமயமலையில் உருவாகும் இந்த டீஸ்டா நதி என்பது இந்தியாவின் சிக்கிம் மாநிலத்தின் முக்கிய நதியாக உள்ளது. அங்கிருந்து இந்த நதி வங்கதேசம் செல்கின்றது. இந்த நிலையில்தான் டீஸ்டா நதியை மேம்படுத்தும் முயற்சியில் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா மும்முரமாக உள்ளார். இந்த திட்டத்தை நிறைவேற்றும் சீனா தயாராக உள்ளது. இத்தகைய சூழலில்தான் ஷேக் ஹசீனா சமீபத்தில் இந்தியா வந்தபோது இந்த நிதி மேம்பாட்டு திட்டம் பற்றி பேசினார். வங்கதேசத்தை பொறுத்தமட்டில் சிறிய நாடாகும். இதனால் இந்த திட்டத்திற்காக ஷேக் ஹசீனா உதவியை கேட்டுள்ளார். இத்தகைய சூழலில்தான் வங்கதேச தலைநகர் டாக்காவில் அந்த நாட்டின் பிரதமர் ஷேக் ஹசீனா பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறியதாவது, டீஸ்டா நதி மேம்பாட்டு திட்டத்தை இந்தியா மேற்கொள்ள வேண்டும். இதற்கு உதவ சீனா தயாராக உள்ளது. 1 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பீட்டில் டீஸ்டா நதி மேம்பாட்டு திட்டத்தை இந்தியா செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். இந்த திட்டத்திற்கு சீனாவை விட இந்தியா தான் பொருத்தமாக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். ஏனென்றால் இந்த நதி என்பது இந்தியா வங்கதேசம் இடையே பாய்ந்தோடுகின்றது. இதில் சீனா உதவி செய்யும் போது அந்த நாட்டிற்கும் வங்கதேசத்திற்கும் இடையேயான உறவு அதிகரிக்கலாம். இது இந்தியாவிற்கு சிக்கலை ஏற்படுத்தலாம், பாதுகாப்பு குறித்த அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம். இத்தகைய சூழலில்தான் சீனாவை விட இந்தியா டீஸ்டா நதி மேம்பாட்டுக்கு பணிக்கு உதவி செய்ய வேண்டும் என ஷேக் ஹசீனா தெரிவித்துள்ளார். மேலும் ஷேக் ஹசீனாவின் இந்த முடிவுக்கு பின்னால் முக்கிய இரண்டு காரணங்கள் உள்ளன. ஒன்று, டீஸ்டா நதி இந்தியா வங்கதேசம் இடையே ஓடுகின்றது. இதனால் இந்தியாவிடம் உதவி கேட்பதுதான் சிறந்தது என்று அவர் நினைக்கின்றார். இன்னொரு விடயம், சீனா உதவ தயாராக உள்ளது. சீனாவிடம் உதவி கேட்டு அந்த பணியை செய்ய கோரினால் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படலாம். இதனால் இந்தியாவுடனான வங்கதேச உறவிலும் விரிசல் ஏற்படலாம். மேலும் சீனா என்பது இலங்கைக்கு அதிகளவில் கடன் உட்பட பல சலுகைகளை வழங்கியது. கடைசியில் அந்த நாடு திவாலானது. இத்தகைய சூழலில் தான் சீனா மீது ஷேக் ஹசீனா நம்பிக்கை வைக்காமல் இந்தியாவிடம் உதவி கேட்டிருக்கின்றார் என்று தகவல்கள் கசிந்திருக்கின்றன. இதேவேளை அமெரிக்காவின் ஜனாதிபதி வேட்பாளரான டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் பொதுவெளியில் பிரச்சாரத்திற்காக தோன்றியிருக்கின்றார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளருமான டொனால்டு ட்ரம்ப் பென்சில்வேனியாவில் தேர்தல் பரப்புரை பேரணியில் ஈடுபட்டிருந்த போது மர்ம நபர் ஒருவரினால் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்கானார். இந்த தாக்குதலில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்டு ட்ரம்ப் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினார். இந்த நிலையில் கொலை முயற்சி தாக்குதலுக்கு பிறகு முதன்முறையாக விஸ்கான்சினில் உள்ள மில்வாக்கியில் நடைபெற்ற மாநாட்டில் ட்ரம்ப் கலந்து கொண்டார். இதன்போது தன்னுடைய பிரச்சார உரை முற்றிலும் மாறியுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த உரை நாட்டிற்கும் உலகிற்கும் ஒருமைப்பாட்டின் செய்தியாக இருக்கும் எனவும் குறிப்பிடுகின்றார். இதேவேளையில் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை கொலை செய்ய முயன்ற விடயம் உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை உருவாக்கியுள்ள நிலையில் அந்த விடயம் தங்களுக்கு அச்சத்தை உருவாக்கியுள்ளதாக ட்ரம்பினுடைய மனைவி மெலானியா தெரிவித்திருக்கின்றார். மேலும் ட்ரம்ப் பல்வேறு வழக்குகளில் சிக்கி நீதிமன்றத்திற்கும் வீட்டிற்கும் அலைந்து கொண்டிருந்த நிலையில் நீண்ட நாட்களாக எந்த கருத்தும் தெரிவிக்காமல் அமைதி காத்து வந்தவர் என கூறியுள்ளார். இது குறித்து மெலானியா வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது, என் கணவரை அந்த பயங்கர குண்டு தாக்கியதை கண்டபோது என் வாழ்வும் என் மகன் வாழ்வும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் ஒரு விடயத்தை எதிர்கொள்ள இருப்பதாக உணர்ந்தேன். அதாவது தங்கள் வாழ்வை மாறும் ஒரு நிலை காணப்பட்டது. அத்துடன் என் கணவரை பாதுகாப்பதற்காக தங்கள் உயிரை பணயம் வைத்து தைரியமாக செயல்பட்ட ரகசிய பாதுகாப்பு சேவை முகவர்களுக்கும் சட்டத்துறை அதிகாரிகளுக்கும் நான் நன்றி கடன் பட்டுள்ளேன் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளையில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கான குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக டொனால்டு ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக முன்மொழியப்பட்டுள்ளார். தேசிய மாநாட்டு பிரதிநிதிகளிடமிருந்து பெரும்பான்மையான வாக்குகளை பெற்றதால் ஜனாதிபதி போட்டிக்கான அதிகாரப்பூர்வ வேட்பாளராக டொனால்டு ட்ரம்ப் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை செனட்டின் ஜேடி வான்ஸ் துணை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டொனால்டு ட்ரம்ப் 2016ஆம் ஆண்டில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று 2020இல் ஜனாதிபதி ஜோ பைடனிடம் தோல்வியடைந்தார். மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் ஜோ பைடனை எதிர்த்து டொனால்டு ட்ரம்ப் போட்டியிட உள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக பார்க்கப்படுகின்றது. நன்றி.